Om Sairam, Om Sairam, Om Sairam. அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
சைரா. என் உயிரின் உயிரானவர்களே, நான் என்ன பிரார்த்தனை செஞ்சாலும் சாயப்பா பதில் சொல்லவே மாட்டேன்றாரு. என்னென்ன வகையில் நான் கேட்கணுமோ அத்தனையும் கேட்டுட்டேன், சண்டையும் போட்டுட்டேன், கெஞ்சும் பார்த்துட்டேன். ஒரு அப்பா கிட்ட ஒரு மகன் எப்படி கேட்க முடியுமோ உரிமையோட, அந்த உரிமையோடும் கேட்டேன். ஆனால் எனக்கு பதில் தர மறுக்கிறார். ஆனால் நீங்கள் சொல்கிறீங்க அன்பே சாயில நிறைய பேருக்கு பதில் தந்துட்டு தானே இருக்காரு அப்படின்னு. அப்போது அவர் பதில் தர மாதிரி இருந்துச்சுன்னா நான் எப்படிப்பட்ட மாதிரி பிரார்த்தனை செய்யணும் அப்படின்னு கேட்டாங்க. இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா நிச்சயமாக கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க, பார்த்துடுவோம். எப்படி கேட்டால் அவர் கொடுப்பாரு அப்படின்ற ஒரு பெரிய உண்மையையும் நாம் இங்கே சொல்ல போகிறோம். அதனால் நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அதை நிச்சயமாக அவர்கிட்ட இருந்து 100% சிந்தாமல் சிதறாமல் அவர்கிட்டேருந்து வாங்கிக்க முடியும். நல்லா கவனிங்க. ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன், அவர் கிள்ளி கொடுக்கறது இல்லை, அவர் அள்ளி கொடுக்கிறார். இது எத்தனை பேர் நம்புறீங்க? உங்கள் வாழ்க்கையில் எத்தனை பேருக்கு அள்ளி கொடுத்துருக்காரு? ஓப்பனாக உண்மையாக பேசுங்க. ஏன்னா உண்மை இருக்கிற மனமே உண்மையாக பேசக்கூடியவர்கள்ட்டே கடவுள் நிச்சயமாக இருப்பார். எத்தனை பேருக்கு அள்ளி கொடுத்துருக்காரு, எத்தனை பேருக்கு கிள்ளி கொடுத்துருக்காரு, எத்தனை பேருக்கு எதுவுமே கொடுக்கல. 3 விதமான மனிதர்கள் நம்ம அன்பே சாயில இப்போ கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. எதுவாக இருந்தாலும் எனக்கு சந்தோஷமே, நோ ப்ராப்ளம்.
நாம் பிரார்த்தனை எந்த முறையில் வேணாலும் பண்ணுங்க. நீங்கள் அவரை திட்டி கேளுங்க, உரிமையோட கோச்சிக்கோங்க, அன்பால கேளுங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு உருகி உருகி கேட்க முடியுமோ அப்படியும் கேளுங்க, தப்பே இல்லை. ஆனால் இது நடக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தை வச்சு நீங்கள் கேட்கணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது மிஸ்ஸிங் இங்க. அதாவது எல்லாமே சரியா இருந்தும் ஒரு சின்ன ஒரு விஷயம் சொல்கிறேன். ஒரு பெண் சாய்ராம் எனக்கு ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி எனக்கு ஒரு வாட்ஸ்அப்பில் ஆடியோ கொடுத்தாங்க. ஆனால் என் வீட்டுக்காரர் ரொம்ப நல்லவர், நிறைய பேருக்கு உதவி செய்வார், நல்ல பேர், நல்ல புகழ், நல்ல சம்பளம், நல்ல வேலை, எல்லாருமே ஆஹா ஓஹோன்னு பாராட்டுவாங்க. எனக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் மொத ஆளாக என்னோட கணவர் தான் வந்து நிற்பார். என் கணவர் காட்டின அன்புல பெத்தவங்களையே நான் மறந்த மாதிரி ஆயிட்டேன். எல்லாம் சூப்பர்னா எல்லாமே சிறப்பு சிறப்பு. இப்படிப்பட்ட ஒரு கணவர் நிச்சயமா வேற எந்த பெண்ணுக்கும் கிடைக்கல, கிடைக்கவும் மாட்டாங்க. ஆனா ஒரே ஒரு விஷயத்துல மட்டும்தான் அவரு ரொம்ப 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 கஷ்டத்தை கொடுக்குறாரு. என்னன்னா என்ன சந்தேகப்படுறாரு. அந்த சந்தேகம் மட்டும்தான் என் வாழ்க்கையில ஒரு பெரிய கஷ்டத்தை எனக்கு கொடுக்குது அப்படின்னு. ஸோ 99 கேரக்டர்ஸ் நல்லா இருந்தும் அந்த ஒரு கேரக்டர்ஸ் இல்லை அப்படின்னா அந்த பெண்ணோட வாழ்க்கை பாருங்க, பயங்கர சந்தேகம். பட் அவருக்கு எந்த தப்பான பழக்கமோ தப்பான கான்டாக்டும் இல்லை. ஆனால் தான் மனைவி மேலே ஏகப்பட்ட சந்தேகம். அடிக்கடி மொபைலை செக் பண்ணுறது, அடிக்கடி வந்து தான் மனைவி எங்கேயாவது கோயிலுக்கு போனாங்கன்னா இவர் ஒரு 10 அடி 15 அடி கொஞ்சம் தள்ளி நின்று பார்க்கறது, யார்கிட்ட பேசுகிறாங்களா இல்லையா அப்படின்னு. இவங்க கண்டுக்காமல் இருந்தாலும் அவங்க மனசுக்குள்ளே ஏகப்பட்ட கஷ்டம். இப்படி நம்ம உண்மையாக தானே இருக்கோம், எல்லா நல்ல குணங்களும் இருந்தும் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு. பட் அவங்களுக்கு சில விஷயங்கள் சொல்லியிருக்கோம். கண்டிப்பாக அடுத்த ஒரு 48 நாட்களில் நிச்சயமாக நல்ல ரிசல்ட் வரும். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. சாயப்பா இருக்காங்க. சாயப்பா இருக்கும்போது நமக்கு என்னங்க பயம்?
அப்போ 99 நல்லா இருக்கு, அந்த 1 மட்டும் பிரச்சனை இல்லையா? அந்த 100 கரெக்டாக இருந்தால் எல்லாமே பர்ஃபெக்ட். அப்போ நீங்கள் 99% அவருக்கு செய்ய வேண்டிய அத்தனையும் சூப்பர், குறை இல்லை, குறை வைக்கல, ஒரு சின்ன குறை கூட வைக்கல. ஆனால் கேட்டது கிடைக்கும் அப்படின்ற ஒரு இடத்துல மட்டும் கொஞ்சம் என்னமோ இடிக்குது இல்லை, அதுதான் பிரச்சனை. அதனால தான் அவர் கிள்ளியும் கொடுக்கல, அள்ளியும் கொடுக்கல. வண்டியெல்லாம் கரெக்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆனால் வண்டிக்கு பிரேக்கு இல்லை. வண்டி ஓடும்போது தான் தெரியுது, எப்பா வண்டிக்கு பிரேக் இல்லை, அது எதுக்குங்க பிரேக்குன்னா முடிஞ்சிச்சு. என்னதான் ஒரு ஐஃபோனை 1 லட்ச ரூபாய்க்கு ஃபோனை வாங்கினாலும் அதில் சிம்முன்ற ஒரு விஷயம் இல்லைன்னா மொபைலே இல்லை, தூக்கி தான் போடணும். அதே மாதிரி தான் உங்கள் வாழ்க்கையில் அடிப்படை நம்பிக்கை இல்லை அப்படின்னா அது அத்தனையும் எதுவுமே கிடைக்கல, இதான் பிரச்சனை. இந்த உண்மையை இனிமேலாவது நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இனி நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அதை அவர் கொடுக்க ரெடி ஆயிடுவார். நம்பிக்கையோடு நீங்கள் கேட்டீங்கன்னா அவர் ஏன் கொடுக்க மாட்டார்? இதை என்னால் உறுதியாக சொல்ல முடியும். நான் இந்த மாதிரியான விஷயத்த டெக்னிக்கை யூஸ் பண்ணியே நான் நிறைய வாங்கிட்டேன் அவர்கிட்ட. அப்போ எனக்கு அள்ளி கொடுக்கல, கிள்ளி கொடுக்கல, அள்ளி அள்ளி கொடுத்தாரு. அப்புறம் அந்த டெக்னிக்கை நான் யூஸ் பண்ண தெரிஞ்ச தலைவர் வந்து கொஞ்சம் சரி பண்ணார். ஏன்னா என்கிட்டயே வா, நீ என்கிட்டயே வா அப்படின்னு. அதாவது நம்ம சாயப்பாவுக்கும் நமக்கும் அவர் கடவுள் அப்படி இப்படி அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. Is my friend, is my guru, is my father, is my wellwisher. இதையெல்லாம் தாண்டினா எனக்கு ஒரே விஷயம் மட்டும்தான் எனக்கு இருக்குது. இத்தனை ரிலேஷன்ஷிப்பில் அவர் இருந்தாலும் is my only one friend, ஒரே ஒரு ஃப்ரெண்டு. அது உலகத்தில் யாருன்னா நம்ம சாயப்பா தான். ஸோ நிறைய பேரை, அதாவது சின்ன குழந்தைங்களுக்கு தாத்தா வந்து ரொம்ப நண்பனாக இருப்பாங்க. சின்ன சின்ன எனக்கெல்லாம் வந்து அப்பாவை விட தாத்தாவை ரொம்ப பிடிக்கும். தாத்தானா எனக்கு உயிர். அவர்கிட்ட ஜாலியாக சிரிக்கிறது, அவர் அந்த நம்மக்கிட்ட அவர் சிரிக்கிறது, ஜாலியாக கிண்டல் பண்ணுறது. அவர் தலைமுடி ரொம்ப சாஃப்டாக இருக்கும், நல்லா வெள்ளையாக இருப்பாங்க. நான் சொல்லுவேன், எப்படி தாத்தா நீங்கள் மட்டும் ரொம்ப வெள்ளையாக இருக்கீங்க, நான் இப்படி இருக்கேன்னா, டே என்னடா வெள்ளையாக இருந்தால் மட்டும் என்னடா அப்படின்னுவார். பாட்டி ரொம்ப கருப்பு, அப்படியே ஒரு ஜெனட்டிக் வைஸாக அப்படி அப்படி அதை பற்றி அப்போ சும்மா ஜாலியாக பேசுறது. ஸோ நிறையா பேரனுக்கும் நிறையா பேத்துக்கும் தாத்தா தான் ரொம்ப பெஸ்ட்டு ஃப்ரெண்டாக இருப்பாங்க. அதே மாதிரி தான் இங்கேயும் சாயப்பா தான் நம்ம பெஸ்ட்டு ஃப்ரெண்டு. ஸோ ஒரு நல்ல உண்மையான ஃப்ரெண்டு கிட்ட நம்ம எல்லாமே உண்மையாக தான் இருப்போம், போலியாக இருக்க மாட்டோம். போலியாக மரியாதை கொடுக்கறது அது எதுவும் இருப்பேன், எல்லாம் ஃப்ரெண்டு.
அப்போ என்னோட ஃப்ரெண்டு பலமானவன் அப்படின்னும் போது அவன் எனக்கு நிச்சயமா உதவி செய்வான், உதவி செய்யாம இருக்க மாட்டான், நிச்சயமா உதவி செய்வான். கேட்டும் செய்வான், கேட்கலனாலும் செய்வான். அப்போ நம்ம லைஃப்லையும் சாயப்பா கொடுப்பாருன்ற நம்பிக்கை தான் உங்களுக்கு இருக்கணும். என் பிரச்சனையை தீர்ப்பாருன்ற நம்பிக்கை தான் உங்களுக்கு இருக்கணும். என் கடன்களுக்கு நிச்சயமா நல்ல ஒரு வழியை அவர் காட்டுவாருன்றது தான் உங்களுக்கு இருக்கணும். இப்படிப்பட்ட பிரார்த்தனைகளை தான் நீங்க செய்யணும். நம்பிக்கையோட அந்த பிரார்த்தனை செஞ்சீங்கன்னா நம்பிக்கையான வாழ்க்கைய நீங்க வாழாம வேற யார் வாழப்போறா? இதுல இன்னொரு சாய்ராம் சொன்னாங்க, என்னன்னா, இது மாதிரி என்னோட கிரகத்துல இந்த சாமியை தான் கும்பிட சொல்லியிருக்காங்க, அப்ப அந்த சாமியை கும்பிட்டா தானே எனக்கு எல்லாமே கிடைக்கும், அப்ப அந்த சாமியை நான் சாயப்பாவா நினைச்சு கும்பிடட்டுமா இப்படின்னு. ஒரு விஷயம் நீங்க எதை நினைச்சு வேணாலும் கும்பிடுங்க, அது பிரச்சனை இல்லை. ஆனா உங்க கிரகத்துல இருக்கிற இந்த சாமி தான் அப்படின்ற ஒரு அழுத்தமான ஒரு விஷயம் இருக்குல்ல, அதை மட்டும் விட்டுருங்க. நீங்க எல்லா சாமியும் கும்பிடுங்க, யாராவது வேண்டாம்னு சொன்னாங்களா? எல்லா கோயில்ல இருக்கக்கூடிய எல்லா மதத்துல இருக்கிற கோயிலுக்கும் போங்களேன், என்ன தப்பாயிட போகுது? எந்த சாமியாவது உங்களை அழிக்கவா நினைக்குது? எந்த சாமியாவது நினைக்குதா உங்களுக்கு? சாமிக்கு சாமின்றது சாமி தான், கடவுள்ன்றது கடவுள் தான், ஆண்டவர்ன்றது ஆண்டவர் தான், பேரு தான் வெவ்வேறா இருக்கு, அவ்வளோதான். அதாவது தண்ணியை வந்து என்ன சொல்றோம் தமிழ்ல? நீர் சொல்றோம், இங்கிலீஷ்ல வாட்டர் சொல்றோம், தெலுங்குல I think நீலோ என்னமோ சொல்லுவாங்க, சரியா ஞாபகம் இல்லை. மலையாளத்தில் வெள்ளம் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் அதனோட உண்மையானது என்னன்னா வாட்டர், தண்ணி. அதுக்கு பல பெயர்கள். அதே மாதிரி தான் கடவுளுக்கு பல பெயர்கள். எனக்கு இந்த சாமியை கும்பிட்டா அந்த சாமி கோச்சிக்கும், அந்த சாமி கும்பிட்டா இந்த சாமி கோச்சிக்கும். மனுஷன் அங்கே மனுஷன்தான் கோச்சிப்பா. என்னப்பா என்னை விட்டுட்டு அவர்கிட்ட போயிட்டு நீ பேசுகிற, அப்போ எனக்கு மதிப்பு இல்லையா, மரியாதை இல்லையா? நம்ம இப்படி பழகிட்டோம். நாம் மனித பிறவின்றதால நமக்கு மனுஷனுக்கு இருக்கக்கூடிய தன்மை தான் கடவுளுக்கும் இருக்குதுன்னு நினச்சி அது மாதிரி இருந்துட்டோம். அதனால தான் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இங்கே நடக்குது. என் சாமி பெருசு, உன் சாமி சிறுசு, என் சாமி பவர்ஃபுல், உன் சாமி பவரே இல்லை. நான் ஒரு தடவை கோயிலுக்கு போனால் எனக்கு லட்ச ரூபாய் கொட்டும், நீ 1000 தடவை கோயிலுக்கு போனாலும் உனக்கு எதுக்கும் கொட்டலை. இந்த மாதிரியான வார்த்தைகளை மட்டும்தான் நாம் கேள்விப்பட்டு இருக்கோம், பார்த்துருக்கோம். ஏன் இதை தான் நாம் நம்பிக்கிட்டும் இருக்கோம். அப்போ இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் தயவு செய்து மனசில் நினைக்கக்கூடாது.
அதுதான் உண்மை அப்படின்னு ஒரு போலியை உண்மையா ஆக்கவும் கூடாது. அப்ப கடவுளை கும்பிடும் போது உனக்கு இவ்வளோ கன்ஃபியூஷன் இருக்குன்னா உன்னோட பிரார்த்தனை எப்படி இருக்கும்? ஒருவேளை அந்த கோயிலுக்கு போய் வேண்டுதலை அங்க கேட்டிருந்தா அவர் கொடுத்துருப்பாரோ, ஒருவேளை இங்க கேட்டதில் அவர் கொடுக்கலையோ. எங்க நிஜமா சொல்றேன், ஹிந்துஸ்ல மட்டும்தான் இவ்வளோ பெரிய கன்ஃபியூஷன்ஸு. ஹிந்துஸ்ல மட்டும்தான் இவ்வளோ பெரிய கன்ஃபியூஷன். ஏன்னா இந்த கன்ஃபியூஷன் எனக்கே இருந்துச்சு. என்னடா நம்ம ராகவேந்திரா கும்பிட்டோம், அவரை கும்பிட்டோம், இவரை கும்பிட்டோம், சிவனை கும்பிட்டோம், பெருமாளை கும்பிட்டோம், காலபைரவரை கும்பிட்டோம், ஆஞ்சநேயரை கும்பிட்டோம், மாரியம்மனை கும்பிட்டோம், எந்த சாமியை கும்பிட்றதுன்னு ஒன்றுமே புரியலையே. ஒரு ஒரு ஜாதகம் பார்க்குறவங்களும், அப்பா உனக்கு இந்த ராசி, நீ இந்த நட்சத்திரம், நீ இந்த சாமியை கும்பிடு, இந்த புஷ்பம், இந்த கலர் உள்ள புஷ்பத்தை மட்டும் இந்த டைமில் போய் வச்சோமே, எல்லாமே செஞ்சோமே, ஆனால் எதுவுமே நடக்கலையே. ஏதாவது நடந்திருந்தா எல்லாருக்கும் ரெக்கமெண்ட் பண்ணலாம், எதுவுமே நடக்கலை. அப்போ நாம் ஏன் ரெக்கமெண்ட் பண்ணணும்? அது ரொம்ப தப்பாயிடுதா இல்லையா? அப்போ அவங்கவுங்க இப்போ நான் சொல்கிறேன் சாயப்பாவை கும்பிடுங்கன்ற, ஏன்னா நான் அந்த சாமியை கும்பிட்றதால. இன்னொருத்தருக்கு சொல்கிறாரு சிவனை கும்பிடுங்கன்னு, இன்னொருத்தர் சொல்கிறாரு மலையில் இருக்கக்கூடிய முருகனை கும்பிடுன்றாரு. அதையும் சொன்னாங்க, மலை மேலே இருக்கக்கூடிய முருகனை கும்பிடுங்க, உங்கள் பிரச்சனை தீரும். அவ்வளோதானே. இருக்கிற எல்லா மலையும் ஏறியாச்சு, பழனி மலை ஏறியாச்சு, மருத மலை ஏறியாச்சு, எங்கெங்கெல்லாம் முருகர் மலையில் இருக்கிறாரோ அத்தனையும். ஆனால் எதுவுமே நடக்கலை. அப்போ ஹிந்துஸில் மட்டும்தான் இவ்வளோ பெரிய கன்ஃபியூஷன்ஸ். அதனால தான் நமக்கு மனசில் இந்த சாமியை கும்பிடணும்னு நினச்சா கூட அந்த சாமியை வந்து கோச்சுக்குமோ, இருக்கிறத அத்தனையும் எடுத்துடுமோ, எப்படி அத்தனை, அதாவது வேற சாமி கிட்ட நம்ம போயிட்டோன்னா, இதுக்கு முன்னாடி ஒரு சாமி கும்பிட்டுச்சு இல்லையா, நான் கும்பிட்டோம் இல்லையா, அந்த சாமி இருக்கிற அத்தனை பொருளையும் திருப்பி ரிட்டர்ன் கொடுத்துடு அப்படின்னு கோவப்பட்டுருமோன்னு சொல்லி உண்மையிலே சொல்கிறேன். இது நிறைய வாட்ஸ்அப்பில் வந்து எனக்கு மெசேஜஸ் வருது, நிறைய சாய்ராமுக்கு இந்த கன்ஃபியூஷன்ஸ் இருக்குது. எல்லாத்தையும் ஓரளவுக்கு கிளியர் பண்ணியாச்சு, இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனாலும் உங்களுக்கு அந்த சின்ன கன்ஃபியூஷன்ஸை கூட வரக்கூடாது. ஏன்னா வந்தது தப்பு இல்லை. ஏன்னா நம்மளோட மதத்தில் அத்தனை சாமி இருக்கு. ஒரு சாமி, ரெண்டு சாமி, மூணு சாமி, நாலு சாமி, அஞ்சு சாமி, ஆறு சாமின்னு சொல்லுவார் விக்ரம் ஏதோ ஒரு மூவியில். அது மாதிரி பல ஆயிரம் சாமிகள் நம்ம ஹிந்துஸில் இருக்கு. இல்லாமலாம் அந்த கன்ஃபியூஷன் வரல. ஸோ எனக்கும் வந்துச்சு, உங்களுக்கும் வரும், எல்லாருக்கும் வரும். ஆனால் ஒன்று, இந்த கடவுள் சரியில்லைன்னு சொல்லி அந்த கடவுள் பக்கம் மட்டும் போயிடாதீங்க. அப்போ நீங்கள் கடைசி வரைக்கும் கடவுளை தேடிட்டே தான் இருப்பீங்க. உங்கள் வாழ்க்கையில் உருப்படியான எந்த விஷயமும் நடக்காது.
ஏன்னா நம்பிக்கை இல்லாமல் இருக்கக்கூடிய இடத்துல சாமியே நேரடியாக வந்தாலும் நாம் வந்துட்டு போனதுக்கப்புறம் நான் பார்த்தது கனவு தானே அப்படின்னு நினைப்போம். நினைவுல தான் நம்ம பார்த்துருப்போம், ஆனால் நம்ம பார்த்தது கனவு தானே அப்படின்ற மாதிரியும் நாம் நினைச்சிருப்போம். இதை எல்லாமே வந்து நாம் என்ன செய்யணும், திரும்ப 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 யோசிக்கணும். நம்பிக்கை எங்கே வைக்கணும், ஆழமான நம்பிக்கையோட நாம் சில விஷயத்த கடவுள்கிட்ட கேட்கணும். எல்லா கடவுளும் ஒன்று தான், கடவுளோட தன்மைன்றது ஒன்று. எப்படி தண்ணிக்கு பல பெயர்களோ அதே மாதிரி கடவுளுக்கும் பல பெயர்கள் தான். ஸோ அதனால் இவர் பெரியவர் அவர் பெரியவர் அப்படின்ற ஒரு விதண்டாவாதம் வைக்காம, மற்றவங்கிட்ட வாத்தம் செய்யாம செய்ய வேண்டிய பணிகளை ரொம்ப சிறப்பாக செஞ்சுட்டா வாழ்க்கையில கடவுள் உங்களை பல இடத்துல உயர்த்திக்கிட்டே இருப்பாரு. இது சத்தியமான வார்த்தைகள். யாருக்காவது கன்ஃபியூஷன் இருக்கா? யாருக்காவது சந்தேகம் இருக்கா? சந்தேகம் இருந்துச்சுன்னா உடனே கமெண்ட் பண்ணுங்க, ஒன்றும் பிரச்சனையே இல்லை, எல்லாத்தையும் கிளியர் பண்ணிடலாம். இந்த ஆடியோவில் கிளியர் பண்ண முடியாது உங்க சந்தேகத்தை, அடுத்த ஆடியோஸில் நிச்சயமாக நாளைக்கு கொடுக்குற 12 மணி ஆடியோஸில் டெஃபினட்டாக நம்ம கிளியர் பண்ணிடுவோம். ஸோ சந்தேகத்தோட எதையுமே செய்யாதீங்க வாழ்க்கையில். உங்கள் வேலையாக இருக்கட்டும், உங்கள் கடவுளோட வழிபாடுகள் முறையாக இருக்கட்டும், உங்கள் உறவுகளை சந்தேகப்படுறதா இருக்கட்டும், அத்தனையும் விட்டுடுங்க. அது ரொம்ப தேவையில்லாத விஷயங்கள். சந்தேகன்றது ஒரு கொடிய நோய், ஒரு பிசாசு. எப்படி அந்த அவர் வந்து எல்லாமே அவங்க ஒய்ஃபுக்கு அவ்வளோ சிறப்பான ஒரு வாழ்க்கையை கொடுத்தோம், அந்த 1% அந்த சந்தேகம் இருக்குது, மீதி 99ம் கெட்டு போயிடுச்சு. அது மாதிரி தான். ஸோ வாழ்க்கைன்றது வெல்வதற்காக, வாழ்க்கைன்றது சாதிப்பதற்காக, கடவுள் அப்படின்றது உங்களை உயர்த்துவதற்காக, உங்க பிரச்சனைகளை இருந்து காப்பதற்காக, உங்களுக்கு தைரியத்தை கொடுப்பதற்காக, உங்களுக்கு மன உறுதியை ஏற்படுத்துவதற்காக, உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல கைடா அவர் இருப்பதற்காக. அவரை நம்புனா நிச்சயமா உங்க வாழ்க்கை பெரிய இடத்துக்கு போய் சேருன்றது மட்டும் தீர்க்கமான உண்மை. இந்த உண்மைகளை மனசுல இருந்து என்னைக்கும் கலைச்சிடாதீங்க, மறந்துடாதீங்க, எடுத்துடாதீங்க. இதை என்னைக்கும் உறுதிப்படுத்தும் தன்மையா உங்க வாழ்க்கையில எப்பப்பெல்லாம் நீங்க பிரார்த்தனைகள் செய்றீங்களோ அப்பெல்லாம் அவர்கிட்ட ஆழமா நம்பிக்கையோட நீங்க கேளுங்க. 10 நிமிஷம் 15 நிமிஷம் நான் சாமி கும்பிட்டேன், அதெல்லாம் தேவையே இல்லை. ஒரு நிமிஷம் போதும், இல்லை 1 செகண்ட் போதும். ஆனா அது பரிபூர்ண நம்பிக்கையோட நீங்க இருக்கணுன்றது தான் முக்கியம். அப்ப நம்பிக்கைய நாம விதைக்கல, விதை போட்டோம், விதை போட்டீங்க, நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஆனா அந்த விதை எங்க விழுந்ததுன்றது முக்கியம். அந்த விதை கல்லில் போய் விழுந்திருக்கலாம், கல்லுக்குள்ள விழுந்திருக்கலாம், இல்லை தண்ணியில விழுந்திருக்கலாம். ஆனா நீங்க போட்ட விதை மண்ணில் மட்டும் விழவே இல்லை, மண்ணை தாண்டி மற்ற எல்லா இடத்துலையும் விழுந்துச்சு. அதனால அது முளைக்கல. அப்ப நம்பிக்கைன்ற விதைய மண்ணில போடணும். அப்ப நம்பிக்கைன்றத மனதுல வைக்கணும், மனசுல வைக்கணும். மனசுல வச்சாதான் அது விதை செடியாகி காயாகி பூ பூக்கும். இல்லைன்னா ஒண்ணுமே இல்லை. ஆனா பலருக்கு அந்த நம்பிக்கை வருவது குதிரை கொம்பு மாதிரி ஆயிடுச்சு. பிரச்சனை அப்படின்னா நம்பிக்கை போயிடுச்சு. பிரச்சனை இல்லாத வரைக்கும் நம்பிக்கை இருக்குதுன்னு சொல்லக்கூடிய நாம பிரச்சனைன்னு வந்துடுச்சுன்னா நம்பிக்கை போயிடுச்சு, நம்பிக்கை காணாம போயிடுச்சு, எங்க ஓடிடுச்சு நம்மளை விட்டு. ஒரு சாய்ராம் வந்து ரொம்ப பிரச்சனை அவங்க வாழ்க்கையில சொல்றாங்க. ஆனா நல்ல பக்காவான சாயப்பாவோட குழந்தை, நல்ல டெடிக்கேஷன், நல்ல சூப்பரா ஆரத்தி சச்சரிதம் மெடிடேஷன். பட் ரீசன்ட் டேஸ்ல எதுவுமே செய்யல. என்ன ஆச்சு அப்படின்னா, எனக்கு 4 சைட்ல இருந்தும் பிரச்சனை, அதனால என்னால் செய்ய முடியல. அப்ப நம்பிக்கை இல்லையா? நம்பிக்கை இருக்கு, ஆனா என்னால பிரார்த்தனையை ஒழுங்கா செய்ய முடியல. நம்பிக்கை இருந்தா ஏன் பிரார்த்தனை ஒழுங்கா செய்ய முடியல? அப்போ பிரச்சனைகள் வந்ததால நம்பிக்கை காணாம போயிடுச்சு, அதனால பிரார்த்தனை செய்ய முடியல. பிரார்த்தனை செய்ய முடியலன்றதால எதுவுமே நடக்கல. அப்போ பிரச்சனைகளோட தாக்கம் அதிகமாகுமோ குறையுமா? நீங்களே சொல்லுங்களேன். நானே கேள்விகள் கேட்டு நானே பதில் சொல்லல. பிரார்த்தனைகள் செய்வதன் மூலமா பிரச்சனைகள் குறையுமா அதிகரிக்குமா? அப்போ உங்க வாழ்க்கையில எதிர்பாராத சம்பவங்கள் வரவே கூடாதா? வரவே கூடாதுன்னா நம்ம பிறக்கவே கூடாது. பிறக்கவே கூடாதுன்னா நம்ம பாவங்கள் செய்யவே கூடாது. மறுபடியும் ஃபர்ஸ்ட் டைம் தான் வரணும். அப்போ பாவம் செஞ்சோம், பிறந்தோம், துன்பத்தை அனுபவிக்கணும். அப்போ எதிர்பாராத சம்பவங்கள், சந்தோஷம் வந்தா மட்டும் அதை அக்செப்ட் பண்றோம், கடவுள் இருக்கிறாருன்னு நம்புறோம். என் துக்கம் வந்தா கடவுள் இருக்காங்கன்ற ஒரு வார்த்தையில அந்த கம்பீரம் இல்லையே, கம்பீரம் இல்லை. உண்மையில சொல்லணும்னா கம்பீரம் இல்லை. சும்மா சிங்கம் மாதிரி இருந்த குரல் சந்தோஷமா இருக்கிற காலத்துல நம்பிக்கையோட இருக்கும்போது சிங்கம் மாதிரி கர்ச்சித்தோம். ஆனா வாழ்க்கையில பிரச்சனை வந்த உடனே அந்த குரல் எப்படி ஆயிடுச்சுன்னா பூனை மாதிரி ஆயிடுச்சு. சவுண்டு கேட்கல, காத்து வர மாதிரி ஆயிடுது. அப்போ உங்களுக்கு நம்பிக்கை என்ன ஆகுது? இந்த இடத்துல உடையுது. பிரச்சனைகளை எதிர்கொள்வதற்கு துணிவு இல்லை, தைரியம் இல்லை. இன்னும் சொல்லணும்னா இங்க யாரும் தப்பா நினைக்க வேண்டாம், நாம கோழைகளா இருக்கோம் இன்னைக்கு வரைக்கும்.
தைரியமா இருக்கக்கூடியவ வந்தா பாத்துக்கலாம், கடவுள் இருக்காரே. சரி, கடவுள் இருந்து உனக்கு துன்பம் வந்தா வரட்டும். ஏன் இந்த தைரியம் வரல நமக்கு? ஏன் வரல? ஏன் வரலன்னா இன்னும் தைரியம் வந்த மாதிரி நாம நினைச்சோம். நினைச்சா நடந்துருமா? நினைச்சா நடந்துடும். ஆனா அது நினைக்கிற மாதிரி சில விஷயங்களை செஞ்சாதான். நான் 10 அடுக்கு மாடி கட்டுவேன், வீடு கட்டுவேன், நான் நினைச்சிட்டேன், கண்டிப்பா அடுத்த 2 வருஷத்துல இந்த இடத்துல தான் வீடு கட்ட போறேன். நீங்க சொன்னது கரெக்டு, நீங்க நினைச்சது கரெக்டு. ஆனா நினைச்சிங்களே, நினைச்சா மட்டும் போதுமா? தானா அந்த இடத்துல வீடு வந்துடுமா? அப்ப வீடு கட்டுவதற்கு துட்டு வேணும், கட்டுறதுக்கு ஆட்களுக்கு சம்பளம் கொடுக்கணும், பொருள் வாங்கணும், எல்லாம் பண்ணாதான். அப்ப நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கணும் அப்படின்னா நினைச்சதை என்னவோ அதுக்கு தகுந்த செயல்களை உருவாக்கணும். அதுக்கு முன்னாடி முயற்சி பண்ணணும், செயலை உருவாக்கணும். உருவாக்குனாதான் நடக்கும். அப்ப நம்ம லைஃப்ல எதிர்பாராத திருப்பங்கள் அத்தனையும் நம்ம என்ன நினைக்கிறோம்? நான் சாய்பாவை கும்பிட்றேன்ப்பா, இனி எனக்கு பிரச்சனை இல்லை. அங்கதான் நம்ம நம்பிக்கை இழக்கிறோம், அங்கதான் நம்ம கோழை ஆகுறோம். சாய்பாவை கும்பிட்டா பிரச்சனை இல்லையா? சாய்பாவை கும்பிட்டாலும் கும்பிடாட்டியும் பிரச்சனைகள் வரும். அப்ப எதுக்குங்க சாய்பாபா கும்பிடணும் அப்படின்னு கேள்வி கேட்குறீங்க இல்லையா? அந்த பிரச்சனையை எதிர்கொள்வதற்கு இவர் நமக்கு தேவைப்படுறாருங்க, அவ்வளோதான். அந்த பிரச்சனையை எதிர்கொள்வதற்கு இவர் நமக்கு தேவைப்படுறாரு. இவரை வச்சு நம்ம அந்த பிரச்சனைகளை முறியடிச்சா நம்ம ஜெயிக்கலாம், இல்லைன்னா பயந்தா நம்ம தோத்துடுவோம், இவ்வளோதான். அப்ப கடவுள் என்ன சொல்றாரு? நீ முதல்ல இந்த சண்டை, இந்த யுத்தத்தை போய் நீ ஜாயின் பண்ணு, சாரி, இந்த யுத்தத்துல கலந்துக்கோ. வெற்றியை பார்த்தோ தோல்வியை பார்த்தோ பயப்படாத, எதிர்த்து நின்று போராடு, பின்வாங்காத, கலங்காத, துன்பம் வரும்னு நினைக்காத. போராடுவது மட்டும்தான் உன் வேலை. என்னோட நம்பிக்கையோட போராடு. நீ தோத்தாலும் ஜெயிச்சாலும் வெற்றி உன் வசத்தை நான் திருப்பி தருவேன் கொஞ்ச நாட்கள்ல. நீ ஜெயிச்சிட்டா உனக்கு அப்பயே நீ ஜெயிச்சிட்ட. நீ தோத்துட்டுன்னு வச்சுக்கோ, நீ கவலைப்படாத. உன்னை படைச்ச எனக்கு தெரியும், இந்த தோல்விக்கு ஒரு பரிசு, அது 2 மடங்கா அடுத்த வெற்றியில உனக்கு நான் கொடுப்பேன். அப்ப நீ நினைப்ப, நல்ல வேளை நாம அப்போ ஜெயிச்சிருந்தா இந்த வெற்றி அடைஞ்சிருக்க முடியாது, அப்போ தோத்ததுனாலதான் இன்னைக்கு இந்த வெற்றியா நான் அடைஞ்சிருக்கேன்னு நீ தைரியமா துணிச்சலா நீ சொல்லுவ.
இதுதாங்க லைஃப்பில் 5 வருஷத்துக்கு முன்னாடி நான் பட்ட கஷ்டம் எல்லாமே தெரியும், கடன் அது இதுன்னு சொல்லி. அப்போ நான் சாய்பாட்டை கேட்டது ஒன்றே ஒன்று தான், என் கடன் அடைச்ச கொடு, அதுக்கு தகுந்த வேலை கொடு, நான் பிஸ்னஸ் கூட நின்னுடுறேன், வேலை கொடு, ஒரு ஹோட்டலில் சர்வராக கூட நான் இருக்கிறேன், ஆனால் கடன் இல்லாத வாழ்க்கை எனக்கு வாழணும். மூட்டை தூக்கவும் ரெடி, சர்வராக இருக்கவும் ரெடி, எதுவாக இருந்தாலும் நேர்மையான தொழிலாக இருக்கணும். அந்த மாதிரி நான் பிரார்த்தனை செஞ்சேன். அப்போ எனக்கு தோல்வி. அப்போ நிஜமாக சொல்கிற, சாயப்பா மேலே எனக்கு கோவப்படலை, என்னமோ ஒரு கணக்கு, அந்த கணக்கின்படி தான் நடக்குது. மற்றவங்களுக்கும் சீக்கிரமாக லைஃப் கிடைச்சிருக்கும், எனக்கு கிடைக்கலன்னா ஏதோ ஒரு விஷயத்துக்காக என்ன தயார் பண்ணுறாரு. இப்போ சொல்லுங்க, என்ன எதுக்கு தயார் பண்ணாரு? கமெண்ட் சொல்கிறீங்களா? கமெண்ட்ல ஆன்சர் பண்ணுறீங்களா? அப்போ அன்னைக்கு நான் கிடைச்ச வாழ்க்கைய, சாரி நான் கேட்ட வாழ்க்கைய அவர் எனக்கு கொடுத்திருந்தா அதோட முடிஞ்சிருக்கும். ஆனால் கொடுக்கல. அன்னைக்கு எனக்கு மாபெரும் வெற்றி இல்லை, தோல்வி. அந்த மாபெரும் தோல்வி ஏன் அப்படின்னா, ஒரு மாபெரும் வெற்றிக்காக அந்த மாபெரும் தோல்வி நடஞ்சதுங்க. அவ்வளோதாங்க, அவ்வளோதான், that's all. என்னைக்கு பொறுத்த வரைக்கும் மற்றவங்க எனக்கு அதை பற்றி நான் ஃபீல் பண்ணலை. ஆனால் என் மனசுக்குள்ள நான் ஒரு மாபெரும் வெற்றியை சாயப்பா என்னை படைக்க வச்சிருக்காருன்றதை நான் 100க்கு 100 சாயப்பா மேலே சத்தியம் பண்ணியே நான் சொல்கிறேன். ஏன்னா இது ஸ்பீச்சுக்காக சொல்கிற மாதிரி ஆயிடக்கூடாது. ஏன்னா நிறைய பேர் வந்து ஏதோ இல்லாதது அப்படியே உருட்டு உருட்டுன்னு உருட்டுவாங்க. நமக்கு அதெல்லாம் இல்லை. உண்மையான வார்த்தைகள் நீங்கள் நம்பணுன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஒரு 10 பேரில் ஒருத்தவங்களும் அது சும்மா அவர் சொல்கிறாருங்க, அதுக்கு தான் அவர் மேலே சத்தியம் பண்ணியாச்சு. ஸோ மாபெரும் வெற்றி, வெற்றி, வெற்றி. அப்போ உங்களுக்கு துன்பங்களே வரலையா? சாயப்பாவை ப்ரே பண்ணும்போதுன்னா துன்பங்களா, சோதனைகள் பிச்சுக்கிட்டு வந்துச்சு. சோதனைகள் எப்படியாச்சு? பிச்சுக்கிட்டு வந்துச்சு. ஆனால் நாம் என்ன பண்ணோம்? எதை பற்றியும் கண்டுக்கல, கவலைப்படவே இல்லை. நாம் செஞ்சதெல்லாம் ஒன்றே ஒன்று தான், கடவுள்கிட்ட நெருங்கினா சோதனைகள் நிச்சயமாக வரும். ஆனால் அந்த சோதனைகளை நாம் எதிர்கொண்டா நிச்சயமாக சாதனை நாம் செய்யலாம். அந்த ஒரு விஷயம் எனக்கு நல்லாவே புரிஞ்சுது. அதனால் சோதனை பற்றியும் கவலைப்படலை, வெற்றியை பற்றியும் கவலைப்படலை. உன்னோட பயணம் எங்கே இருக்கோ அதை மட்டும் நீ பண்ணு. வெற்றி வந்துச்சுன்னா உன் பயணத்தை நிறுத்தாத, தோல்வி வந்தாலும் நிறுத்தாத. உன் பயணம் அவர் நோக்கி போகட்டும். போகிற வழியில் எது வேணாலும் வரும். உன்னோட என்னது, உன் தோளுக்கு மாலையும் வரும், உன் கழுத்துக்கு கத்தியும் வரும். எது வந்தாலும் உன் பயணத்தை மட்டும் நிறுத்தாத, தொடர்ந்து போ, தொடர்ந்து போய்கிட்டே இரு. அவர் பக்கம் நிற்காத, பின்வாங்காத.
என்னது தோலுக்கு என்ன வரும்? கமெண்ட் பண்ணுறீங்களா? நான் சொன்னதை நான் ஒரு ஒரு வார்த்தையும் இங்கே மிக முக்கியமான வார்த்தைகள். இது வந்து ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி சட்டுன்னு உதிச்சது, இதை பேசணும்னு டக்குன்னு பேசிட்டோம், அவ்வளோதான். இன்றைக்கி என்ன 6 மணிக்கு ஆடியோ உங்களுக்கு வந்திருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஏன்னா திரும்பவும் சொல்கிறேன், 8 மணிக்கு கொடுக்குற ஆடியோ அடுத்த நாள் காலையில் 5 மணிக்கு வெற்றி நிச்சயம் சாயம் சத்தியம் என்னால் கேட்க முடியலன்னா, அப்போது அது கேட்டால் இது கேட்க முடியல, இதை கேட்டால் அதை கேட்க முடியல, 6 மணிக்கே பண்ணுங்களேன், என்ன உங்களுக்கு பிரச்சனை அப்படின்ற மாதிரி சில வாட்ஸ்அப்பில் மெசேஜஸாக வந்துக்கிட்டே இருந்ததாங்க. அதனால தான் வந்து 6 மணிக்கே மறுபடியும் நம்ம பப்ளிஷ் பண்ணிக்கலாம், 8 மணிக்கே வேணாம். அது மாதிரி சாய் 365 சாய் குடில் அப்படின்ற நேமில் இருக்கக்கூடிய சேனல் சாய் 365 அப்படின்ற நேமுக்கு சேஞ்ச் ஆகிருக்கு. அதில் நாம் என்னோட குரலில் 8 மணிக்கு ஆடியோஸ் அதில் ரெகுலராக வரும். ஸோ அன்பே சாய் நைட்டு கொடுக்கக்கூடிய அந்த 8 மணி ஆடியோ அந்த டைமிங்கு சாய் 365 சேனலில் சாய் குடில் இருக்கு இல்லையா, அது நேம் சேஞ்ச் ஆகிருக்கு. அதில் உங்களுக்கு 10-12 நிமிஷத்துக்கு உண்டான ஒரு ஸ்பீச் அதில் நிச்சயமாக வரும்னு சொல்லி இந்த ஆடியோவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.